தூய்மையான உள்ளங்களுக்கும் அழகான தெய்வதைகளுக்கும் என் வணக்கம். இங்கே ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். நான் குழந்தையா இருக்கும் போதே என்னை ஒரு குதிரையோடு வச்சு கட்டிட்டாங்க. நான் அந்த குதிரை கூட தான் வளர்ந்தேன். எனக்கும் அந்த குதிரைக்கும் எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியலை. நான் தான் அந்த குதிரைன்னு நினச்சிட்ருக்கேன். என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரொம்ப மோசமானதாக இருந்துச்சு. அதுக்கு நான் அடிமை. நான் அந்த குதிரைக்கு அடிமையாக தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். என் வாழ்க்கையை அமைச்சிக்க முதல் படி நான் என்ன செய்யணும்? நான் வேற, அந்த குதிரை வேற அப்படிங்கிறத நான் உணரணும். ஆமாம், நான் வேற, மனசு வேற அப்படிங்கிறத நான் உணரணும். என்னைக்கு அது தீர்மானமாக தெரிஞ்சுதோ அன்னைக்கு கயிறை அத்தரலாம். அந்த கனவுலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம், முழிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மனசை அந்த குதிரையை ஒரு குழந்த மாதிரி நினச்சிட்டு பக்குவமாக பயிற்சி செய்தோன்னா அந்த குதிரை மேலே ஏறி உண்மையான பாதையில் சவாரி செய்ய முடியும். உண்மையை நோக்கி சவாரி செய்ய முடியும். நம்ம வாழ்க்கையில் என்றைக்கும் நம்ம தூய்மையாக, வெளிச்சமாக, தேவதையாக வாழ முடியும். நன்றி.